அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆலயம் Kottar மறை மாவட்டம் புதூரில் அமைந்திருக்கும் புனித லூசியா திருத்தலம்.
இதயம் வாழும் எங்கள் தாயே, அபயம் நல்கும் உறவும் நீயே. இதயம் வாழும் எங்கள் தாயே, அபயம் நல்கும் உறவும் நீயே.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வணக்கம். Kottar மறை மாவட்டத்தின் கீழ் செயல்படுகின்ற புதூர் பங்கு மேற்கு கடற்கரையோரம் அமைந்திருக்கின்ற புனித லூசியாவை பாதுகாவலியாக கொண்டு திருத்தலமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
கிறிஸ்தவ மக்களின் பழமையையும் பாரம்பரியத்தையும் கூறும் இருபட்டை குருசானது புதூரிலும் அமைந்துள்ளது. தொன்மை வாய்ந்த இந்த இருபட்டை குருசு ஆலயத்தின் இடது பக்கம் கடற்கரைக்கு சற்று மேல் அமைந்துள்ளது. இந்த இருபட்டை குருசானது தோமா தனது மனதில் பதித்து வைத்திருந்த குருசு என வரலாற்று குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. புதூரின் பழமையையும் இங்குள்ள கிறிஸ்தவ மக்களின் பாரம்பரியத்தையும் இந்த இருபட்டை குருசானது எடுத்து கூறுகின்றது. இந்தியாவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு புனித பிரான்சிஸ்கு சவேரியார் கடலோர மீனவர்களுக்கு நற்செய்தி அறிவித்து எண்ணில்லா மக்களை கிறிஸ்தவ மறையை தழுவ செய்தார். முக்கியமாக கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் புனித பிரான்சிஸ்கு சவேரியார் பூவார் முதல் பள்ளம் வரையிலுள்ள பதிமூன்று கடற்கரை கிராமங்களுக்கு நற்செய்தி அறிவித்து மக்களை கிறிஸ்தவ மறையை தழுவ செய்ததில் புதூர் கடற்கரை கிராமமும் ஒன்றாகும். தொடக்க காலத்தில் இவ்வூர் முக்குவன் கோணம் என அழைக்கப்பட்டது.
ஒன்றாக வாழ்ந்த கிராம மக்கள் கடும் அலை சீற்றத்தினால் ஊரின் இருபுறமும் குடியேற மேற்கே புதூர் எனவும் கிழக்கே பெரியவிளை எனவும் இரு கிராமங்களாக உருவாகின.
இப்பங்கின் பாதுகாவலியான புனித லூசியா கிபி இருநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இத்தாலி நாட்டின் சிசிலியா தீவிலுள்ள சிராகோசோ என்னும் ஊரில் பிறந்தார். தமது உடைமைகளை ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்தார். தம்மையே முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்தார். செல்வந்த குடும்பத்தில் பிறந்த இவர் பக்திமிக்க பெண்ணாக இருந்து கடவுளுக்கு தன் கன்னிமையை காணிக்கையாக்கினார். ரோமை அரசன் தெக்னேஷியன் காலத்தில் ஏற்பட்ட வேதகலாபனையின் போது தன் கன்னிமையை காக்க கண்கள் பிடுங்கப்பட்டு மறைசாட்சியாக இறந்தார். திரு அவையானது டிசம்பர் பதிமூன்றாம் தேதி புனித லூசியாவை நினைவு கூர்ந்து இத்தாலி நாட்டின் சிசிலியா தீவில் உள்ள சிராகூசு நகரின் மறைசாட்சியாக கொண்டாடுகின்றது.
புதூர் பங்கானது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் வரைக்கும் புனித கார்மல் அன்னையை பாதுகாவலியாகவும் குளச்சல் பங்கோட கிளை பங்காகவும் செயல்பட்டுட்டு வந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுக்கு அப்புறம் கடல்ல ஒரு அழகிய மரப்பேழையில வந்த புனித லூசியாவின் சுரூபமானது கடியப்பட்டினத்துல கரை ஒதுங்கிச்சு. கடியப்பட்டின மக்கள் அந்த சுரூபத்தை அவங்களுடைய ஆலயத்துல கிழக்கு திசையை நோக்கி வச்சு வழிபட்டுட்டு வந்தாங்க. அந்த சுரூபமானது பலமுறை கிழக்கு திசையை பார்த்து வச்சும் அது மேற்கு திசையை நோக்கி திரும்பி நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயம் கடியப்பட்டினத்துல பெரும் கொள்ளை நோய் பரவிக்கிட்டு இருந்துச்சு. இந்த விஷயத்தை பத்தி தெரிய வந்த புதூர் மக்கள் புனித லூசியாவோட சுரூபத்தை மேற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கிற அவங்களுடைய ஆலயத்துல வைக்கிறதுக்காக கடியப்பட்டின மக்கள் கிட்ட கேட்கவே கடியப்பட்டின மக்களும் அந்த சுரூபத்தை புதூர் மக்கள் கிட்ட கொடுத்தாங்க. புதூர் மக்கள் புனித லூசியாவோட சுரூபத்தை மேளதாளத்தோட கடியப்பட்டினத்துல இருந்து புதூர் ஆலயத்திற்கு கொண்டு வந்து வழிபட ஆரம்பிச்சாங்க. அன்னையில இருந்து கடியப்பட்டினத்துல நிலவிட்டு இருந்த கொள்ளை நோயும் தீர ஆரம்பிச்சது அப்படின்னு வரலாற்று குறிப்புகள் குறிப்பிடுது. புதூர் மக்கள் புனித லூசியா அன்னையின் சுரூபம் கிடைச்ச நாள்ல இருந்து ஆன்மீக வாழ்வில் வேரூன்றி புனித லூசியா அன்னையவே அவங்களோட பங்கின் பாதுகாவலியாக ஏற்று இன்னைக்கு வர நம்பிக்கையுடன் வழிபட்டுட்டு வராங்க. கடற்கரை ஓரமாக கிடைச்ச புனித லூசியாவின் சுரூபமானது இவங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு புதூர் மக்கள் நினைக்கிறாங்க.
அன்னையே அன்னையே கண்ணொளி அன்னையே அன்பு குரல் எழுப்பும் போது நொடியில் மலர்கின்றாய். இதய துடிப்பின் இன்னிசையே, இதமான மெல்லிசையே, எனதாகும் உறவு நீ, அகலாகும் அருளும் நீ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஆலயத்தின் வடக்கு பகுதியானது விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தாய்ப்பங்கான குளச்சலில் இருந்து புதூர் தனிப்பங்காக உருவானது. அந்நாட்களில் கொட்டில்பாடு தாய்ப்பங்கான குளச்சலோடு இணைய சின்ன விளை புதூரின் கிளைப்பங்காக உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அந்தோணியார்புரமும் புதூரின் கிளைப்பங்காக சேர்க்கப்பட்டது. மூன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆலயமானது மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தை மேதகு ஆயர் எஸ் டி அமலநாதர் அவர்கள் அர்ச்சித்து புனிதப்படுத்தினார்.
எம் பங்கின் முதல் ஆலயம் ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்டது. மக்கள் தொகை பெருக பெருக தேவையின் அடிப்படையில் இரண்டு முறை இவ்வாலயத்தை விரிவாக்கம் செய்துள்ளனர். ஆண்டுகள் பல கடந்து போக எம் மக்கள் தொகை இன்னுமாய் அதிகரிக்கின்ற நிலையில் பங்கு மக்களின் தேவையை உணர்ந்து எம் திருத்தலம் வந்து சொல்லுகிற மக்களுடைய வசதிக்கேற்ப பங்கு மக்கள் யாவருமாக இணைந்து திட்டமிட்டு கழிந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று எம் கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு கழிந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அதே டிசம்பர் மாதம் நான்காம் தேதி அன்று எம் மறைமாவட்ட ஆயர் நசரேன் சூசை அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு இன்று புதிய எழில்மிகு ஆலயத்திலே புனித லூசியாவை பாதுகாவலியாக கொண்டு சிறப்பாக அனைத்து விதமான பக்தி முயற்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
புனித லூசியா திருத்தலத்தின் பீடமானது அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதற்கு மேல் இயேசுவின் பாடுபட்ட சுரூபமும் அமைந்துள்ளது. பீடத்தின் உட்புறம் வலது பக்கத்தில் புனித லூசியாவின் சுரூபமும் அமைந்துள்ளது. பீடத்தின் வெளிப்புறம் மக்களின் வணக்கத்திற்காக வலது பக்கத்தில் புனித லூசியாவின் சுரூபமும் இடது பக்கத்தில் கனவின் யோசேப்பின் சுரூபமும் அமைந்துள்ளது.
புதிய ஆலயத்தின் மேற்கூரையில் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட துணிவது, இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்தது, தாவீது கோலியாத்தை வீழ்த்தியது போன்ற பழைய ஏற்பாட்டு நிகழ்வுகளும் இயேசுவின் போதனைகள், புதுமைகள், பாடுகள் போன்ற நிகழ்வுகளும் அழகிய ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளன. ஆலயத்தின் உட்புறம் ஐம்பத்தி ஐந்து புனிதர்களின் கண்ணாடி ஓவியங்கள் அழகுற அமைக்கப்பெற்றுள்ளன.
எங்கள் புதூர் திருத்தலத்தின் பாதுகாவலியான புனித லூசியாவின் பெருவிழா டிசம்பர் நான்கு முதல் டிசம்பர் பதிமூன்று வரை பத்து நாட்களாக கொண்டாடுவோம். எங்கள் திருத்தாயின் கொடியானது எங்கள் ஊரின் மேற்கு பகுதியிலிருந்து புனித மிக்கேல் அதிதூதர் குருசடியிலிருந்து பங்கு மக்களால் மேளதாளத்தோடு கொண்டு வந்து இங்கு கொடிப்பவனி ஏற்றுவோம். அன்றைய திருப்பலியை நாங்கள் எல்லா மக்களும் அண்டை ஊரில் சார்ந்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து மிக சிறப்பாக கொண்டாடுவோம். அன்றில் இருந்து எங்கள் ஊருக்கு ஒன்று முதல் இருபத்தேழு அன்பியங்கள் இருக்கின்றன. அது மூன்று மண்டலங்களாக பிரித்து மூன்று நாட்கள் அவர்கள் சிறப்பாக கொண்டாடுவார்கள். அதன் பின்பு சபை சங்கங்கள் ஒரு நாட்களும், அடுத்தது பீடச் சிறுவர்களும் பாடகர் குழு அருள் சகோதரிகள் சேர்ந்து ஒரு நாளும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். நாங்கள் எங்கள் ஊரில் இருந்து திருமணமாகி வெளியே சென்ற எங்கள் பங்கு பிள்ளைகளுக்கு ஒரு நாள் சிறப்பிக்க நாங்கள் அழைப்பு விடுப்போம். அந்த நாட்களை அவர்கள் வெகுவாக பயன்படுத்தி மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்வார்கள். ஒன்பதாவது திருவிழாவை வந்து வெளியூர் பக்தர்களுக்கும் திருப்பயணிகளுக்கும் நாங்கள் சிறப்பாக ஒப்பு கொடுக்க கொடுப்போம். அவர்கள் அவர்கள் அதை நல்ல முறையில் வந்து சிறப்பித்து தருவார்கள். பத்தாவது திருவிழாவை வந்து எங்கள் பங்கு சமூகமும் பங்கு பேரவை மிக சிறப்பாக கொண்டாடுவோம். அன்றைய நாளில் திருப்பலி முடிந்த பின்பு எங்கள் புனித லூசியாள் தாயின் தேர்பவனியானது வடபுறம் இருந்து துவங்கி சகாயமாதா குருசடி வழியாக சென்று மிக்கேல் அதிதூதர் குருசடி முன்பாக நின்று அங்கிருந்து நேராக என் லூசியாள் தாயின் திருத்தலம் நோக்கி பயணித்து அதன் நுழைவாயில் வந்து இறுதியாக முடிவடையும். அப்போது பல மதத்தினரும் பலதரப்பட்ட மக்களும் அண்டை மாநிலங்களை சேர்ந்தவர்களும் அண்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் பக்தியோடு வந்து எங்களோடு அத்தேர்பவனியில் பங்கெடுப்பார்கள். அத்தேர்பவனி முடிந்த பிறகு கொடியிறக்கம் செய்து அன்றைய இரவு நற்கருணை ஆசீரோடு எம் விழா சிறப்பாக முடிவடையும்.
கண்ணாளம்மா எங்கள் உயிர் நீயம்மா, லூசியம்மா எங்கள் வாழ்வு நீயம்மா. கண்ணாளம்மா எங்கள் உயிர் நீயம்மா, லூசியம்மா எங்கள் வாழ்வு நீயம்மா. இதயம் வாழும் எங்கள் தாயே, அபயம் நல்கும் உறவும் நீயே. உயிரோடும் உணர்வோடும் உறவாடும் தாயே, மடி மீது தாலாட்டி மனமகிழும் தாயே, இமை போல் நிதம் காக்கும் அன்பான தாயே, அன்பான தாயே.
புதூரில் சில குருசடிகள் அமைந்துள்ளது. அதில் மிகவும் சிறப்பாக சகாயமாதா குருசடி மற்றும் மிக்கேல் அதிதூதர் குருசடி. மிக்கேல் அதிதூதர் குருசடியானது ஊரினுடைய மேற்கு பகுதியிலும், சகாய அன்னையின் குருசடியானது ஊரினுடைய மைய பகுதியிலும் அமைந்துள்ளது. சகாய அன்னையின் குருசடி திருவிழா ஆனது செப்டம்பர் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய மூன்று நாட்களும், மூன்றாவது நாள் எட்டாம் தேதி தேர்ப்பவனியாக அன்னையை புனித லூசியாள் திருத்தலத்திலிருந்து கொண்டு சென்று சகாய அன்னை குருசடியில் சென்றடையும். மிகவும் ஆடம்பரமாக இந்த தேர்ப்பவனி நடைபெறும். மிக்கேல் அதிதூதர் குருசடியில் செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இரு தினங்கள் ஆடம்பர திருப்பலியாக திருவிழா நடைபெறும்.
எம் திருத்தலத்திற்கு எம் மாவட்டம் முழுமையாக பிற மாநிலங்களிலிருந்தும் பல பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் கூட்டம் கூட்டமாக வந்து புனித லூசியாவை வேண்டி நின்று தரிசித்து நலன்களை பெற்றுச் செல்வது இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மிக முக்கியமாக ஒவ்வொரு மாதத்தின் பதிமூன்றாம் தேதி எம் திருத்தலத்திலே காலை பத்து மணிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. அது மதியம் ஒரு மணிக்கு நிறைவடையும். அதே போன்று மாதத்தினுடைய எல்லா வெள்ளிக்கிழமையும் எம் திருத்தலத்திற்கான சிறப்பு நாள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பல மக்கள் அவ்வழிபாட்டில் பங்கெடுத்து நலமும் அருளும் ஆசீரும் பெற்றுச் சொல்கிறார்கள். திருத்தலத்தில் நம்பிக்கையோடு கண்ணொளி அன்னை புனித லூசியாவை தேடி வருகின்ற மக்களுடைய வசதிக்காக அருமையாக வாகன ஏற்பாடுகள், அதோடு சேர்ந்து மன அமைதியும் வாழ்வுக்கான வழியும் பெற்றுக்கொள்ளுகின்ற விதத்தில் ஆற்றுப்படுத்துதல் மையமும் திருப்பணி நிலையமும் ஏற்பாடு செய்து எம் திருத்தலம் வந்து சொல்லுகிற பக்தர்கள் தங்கள் அத்தியாவசிய தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற அளவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாம் செய்து வருகின்றோம்.
இத்தகைய சிறப்புமிகு திருத்தலமாய் அமைந்திருக்கின்ற எம்முடைய புனித லூசியா திருத்தலத்தை பங்கு மக்களின் வேண்டுகோளை உணர்ந்து எம் மறைமாவட்ட ஆயர் அவர்கள் கழிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று எம் புனித லூசியா ஆலயத்தை எம் மறை மாவட்டத்தின் நான்காவது திருத்தலமாக அறிவித்து எம் ஆலயத்தை புனித லூசியா திருத்தலமாக உயர்த்தினார் என்பதும் வரலாற்றுக்குரிய சிறப்புமிகு காரியமாக நாங்கள் எண்ணுகிறோம்.
திருத்தலத்தில் தினமும் காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருப்பலி நடைபெறுகின்றது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை பத்து முப்பது மணி அளவில் கண்ணொளி அன்னை புனித லூசியாவின் நவநாளும் சிறப்பு திருப்பலியும் நற்கருணை ஆராதனையும், பின் அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு மணி அளவில் ஜெபமாலை, புகழ் மாலை, சிறப்பு வேண்டுதல் திருப்பலி மற்றும் நற்கருணை ஆராதனையும் நடைபெறுகின்றது. ஒவ்வொரு மாதமும் பதிமூன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் குணமளிக்கும் வழிபாடும் சிறப்பு திருப்பலியும் நற்கருணை ஆராதனையும் நடைபெறுகின்றது. அனுதினமும் கண்ணொளி அன்னையின் பக்தர்கள் திருத்தலத்திற்கு வந்து ஜெபித்து செல்லும் வழக்கம் இன்றும் இருக்கின்றது. கன்னியாகுமரியின் பல பகுதிகளில் இருந்தும் தமிழ்நாடு, கேரளா மற்றும் பிற மாநிலங்களிலிருந்தும் கிறிஸ்தவர்களும் பிற இன மக்களும் இங்கு வந்து ஜெபிக்கின்றனர். வேண்டிய நன்மைகள் பல கிடைக்க பெற்று அதனை சாட்சி பகிரும் வழக்கமும் உள்ளது.
எம் திருத்தலத்தில் நம்பிக்கையோடு கண்ணொளி அன்னை லூசியாவின் திருப்பாதம் வேண்டி நின்று ஜெபித்து நிலைத்த ஆசீர்வாதங்களை பெற்று சென்ற பலர் உண்டு. பலர் உளநிறை மகிழ்வோடு தாங்கள் பெற்ற அற்புதத்தை, நலன்களை மகிழ்வோடு பகிர்ந்து கொண்டார்கள். அவைகளில் ஒரு சிலவற்றை உங்களிடம் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். கண் பார்வை இழந்து கண் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு கண்ணொளி அன்னை லூசியாவை வேண்டி நின்று சாட்சி சொன்ன நபர்கள் உண்டு. இதய கோளாறினால், முதுகுத்தண்டு வியாதியினால் வேதனைப்பட்டு கண்ணொளி அன்னை நாடி தேடி வந்து நலமடைந்தோர் உண்டு. பிள்ளை பேறு இல்லாது ஆண்டு கணக்காய் ஏங்கி தவித்து கண்ணொளி தாயை வேண்டி நின்று குழந்தை பாக்கியம் பெற்று சாட்சியம் சொன்ன தம்பதியர்கள் உண்டு. இவ்வாறு பலர் பல்வேறு தேவைகளுக்காக நம்பிக்கையோடு வந்து ஒவ்வொரு நாளும் நலம் பெற்று சொல்லுகிறார்கள் என்பது அனுதினமாக யாம் கண்கூடாய் கண்டு கொண்டிருக்கிற புனித நிகழ்வாக நடைபெற்று கொண்டே இருக்கு. இதயம் வாழும் எங்கள் தாயே, அபயம் நல்கும் அருளும் நீயே, இதயம் வாழும் எங்கள் தாயே, அபயம் நல்கும் ஒளியும் நீயே, உயிரோடும் உணர்வோடும் உறவாடும் தாயே, மடி மீது தாலாட்டி மனமகிழும் தாயே, இமை போல் நிதம் காக்கும் அன்பான தாயே, அன்பான தாயே. இந்த அருமையான பாடலை எம் மறை மாவட்டத்தை சார்ந்த அருள்பணியாளர் சுரேஷ் அவர்கள் இயற்றினார்கள். இன்று பல மக்கள் இந்த பாடலை கண்ணொளி அன்னையின் திருப்பாதம் நம்பிக்கையோடு பாடி பலர் நலமும் சுகமும் பெற்று சொல்லுகிற அழகான அனுபவம் அனுதினமும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. எனவே மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் யாவரையும் புனித லூசியாவின் அருளையும் ஆசிரையும் பெற்று செல்ல உங்களை மீண்டுமாய் அன்போடு அழைக்கின்றோம். கண்ணொளி அன்னை புனித லூசியாவின் இடைவிடா வேண்டுதல் கடவுளிடமிருந்து உங்களுக்கும் நிலைத்த அருளையும் ஆசிரையும் வளங்களையும் பெற்றுத்தர உங்களுக்காக தொடர்ந்து நாமும் நாங்கள் யாவருமாய் இணைந்து ஜெபிக்கின்றோம். நன்றி.
புதூர் புனித லூசியா திருத்தலம் நாகர்கோவிலில் இருந்து குளச்சல் செல்லும் கடற்கரை சாலையில் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும், இரணியல் ரயில் நிலையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும், அருகிலுள்ள விமான நிலையமான திருவனந்தபுரத்திலிருந்து எழுபத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்திலும், புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் இருந்து மேற்கு கடற்கரை சாலை வழியாக முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது.
கண்களே உன் கண்களே, கருணையின் கண்களே, மனமுருகி மொழியும் போது ஒளி தருகின்றாய். அணையாத அன்பொழியே, ஓயாத அருள் நதியே, யார் விலகிச் சென்றாலும் எனக்கெனவே இருந்தாயே.
கன்னியாகுமரியில் இருந்து குளச்சல் செல்லும் மேற்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள கடற்கரை கிராமமான புதூரில் உள்ள புனித லூசியா அன்னை திருத்தலத்திற்கு நீங்களும் வாருங்கள். புனித லூசியா அன்னை வழியாக இறையாசீர் பெற்று செல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.